நம்ம நடிகர் தனுஷ் நடிகர் அப்படின்றத தாண்டி இப்போ இயக்குனராக வலம் வந்துட்டு இருக்காரு. அவரோட இயக்கத்துல இப்போ நாலாவது திரைப்படமா இட்லி கடை வந்துட்டு உருவாகிட்டு வருது. அண்ட் இன்னொரு பக்கம் பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி ரிலீஸ் ஆக போற திரைப்படம் நிலவுக்கு என் மேலே என்னடி கோபம் திரைப்படம். அதுக்காக நிறைய இளைஞர்கள் வந்துட்டு காத்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நிலையில பாத்தீங்கன்னா இட்லி கடை திரைப்படத்தோட ரிலீஸ் வந்து தள்ளி போடப்பட்டுச்சு. ஏப்ரல் டென்த் ரிலீஸ் ஆக இருந்த திரைப்படம் ஒரு சில போர்ஷன்ஸ் வந்துட்டு இன்னும் எடுக்கல, அதனால வந்துட்டு நாங்க தள்ளி போட்டிருக்கோம், நித்யா மேனனோட போர்ஷன்ஸ் வந்துட்டு இன்னும் எடுக்க இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி ஏப்ரல் டென்த்ல இருந்து தள்ளி போட்டாங்க. ஸோ ஏப்ரல் டென்த் ரிலீஸ் ஆக இருந்த இந்த திரைப்படம் தள்ளி போடப்பட்டதால இப்போ வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு சில பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கான். ஷூட்டிங்கை சீக்கிரம் முடிக்கணும், ஆகஸ்ட் மாதம் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்ப்போம், ஆகஸ்ட் ரிலீஸ் ஆகுமா இல்லைன்னா மறுபடியும் தள்ளி போமா அப்படின்னு சொல்லிட்டு. ஜனநாயகன் திரைப்படத்தோட நம்ம சிவகார்த்திகேயனோட திரைப்படம் மோத போதா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். சிவகார்த்திகேயன் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீல நடிச்சிட்டு வராரு. அண்ட் இன்னொரு பக்கம் சுதா கொங்கராவோட இயக்கத்துல பராசக்தி திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வராரு. எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ கண்டிப்பா இந்த இயர் எண்டுக்குள்ள வந்துட்டு ரிலீஸ் ஆகிரும் அப்படின்றது தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா பராசக்தி பாத்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் அப்ப ரிலீஸ் பண்றதுக்கு தான் பிளான் பண்ணி இருக்காங்களாம். அதே மாதிரி தான் நம்ம தளபதி விஜயோட கடைசி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படமுமே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றதுக்கு தான் படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் அப்படிதான் போக்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வெளியாச்சு. எச் வினோதோட இயக்கத்துல தளபதி விஜய் நடிக்கக்கூடிய கடைசி திரைப்படம் அப்படின்றதால நம்ம சிவகார்த்திகேயன் பாத்தீங்கன்னா எந்த ஒரு தருணத்திலையும் தளபதி விஜயோட திரைப்படத்தோட என் திரைப்படம் வரவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப கன்ஃபார்மா இருக்காராம். ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு தளபதி இடத்தையே சிவகார்த்திகேயன் தான் நிரப்ப போறாரு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல. இந்த நிலையில சிவகார்த்திகேயன் வந்துட்டு கண்டிப்பா தளபதி விஜயோட திரைப்படத்தோட என் திரைப்படம் வரக்கூடாது அப்படின்றதுல ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல தெரிவிச்சிருக்காரு. தல அஜித்தோட விடாமுயற்சி திரைப்படத்தை தொடர்ந்து இப்போ வெளிவர போற திரைப்படமா குட் பேட் அக்லி திரைப்படம் வந்துட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல நம்ம தல அஜித்தோட நடிப்புல தான் இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு உருவாகிட்டு வருது. ஸோ இந்த திரைப்படத்திலயுமே நடிகை த்ரிஷா தான் தல அஜித்துக்கு ஜோடியா நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில இப்ப தளபதி விஜயோட திரைப்படமும் இந்த திரைப்படத்துக்கு போட்டியா வருது அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. இந்த திரைப்படம் இன்னும் ஜனநாயகன் ஷூட்டிங்கே முடியலையே, அதுக்குள்ள எப்படி ஏப்ரல் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நிறைய பேருக்குள்ள கேள்வி இருக்கலாம். பட் ரிலீஸ் ஆக போறது ஜனநாயகன் கிடையாது, நம்ம தளபதி விஜயோட சூப்பர் ஹிட் திரைப்படமான சச்சின் திரைப்படம். ஸோ இந்த ஒரு திரைப்படத்தை ஏப்ரல் டென்த் பாத்தீங்கன்னா ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுத்துட்டாங்க, ஏப்ரல் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குட் பேட் அக்லியா இல்லைன்னா பழைய திரைப்படமான சச்சின் திரைப்படமா அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த திரைப்படம் ஹிட் அடிக்க போகுது அப்படின்றத.